Children's time. Hi friends, praise the Lord. நான் தான் சிக்குபூ. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். நம்ம ஆண்டவர் இந்த பூமியை எப்படி உண்டாக்குனார் உங்களுக்கு தெரியுமா? அந்த கதையைத்தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப வருடங்களுக்கு முன்ன நம்ம ஆண்டவர் முதலாவது வானத்தையும் பூமியையும் உண்டாக்குனார். அப்ப பூமி வெறுமையா இருந்துச்சு. அதுல இருள் ரொம்ப இருந்துச்சு. தேவ ஆவியானவர் தண்ணீருக்கு மேல அசைவாடி கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவர் வானத்துல இருக்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இப்படி எல்லாவற்றையும் உண்டாக்கினார். பகல், இரவு, ஆகாய விரிவு, சமுத்திரம், இப்படி எல்லாத்தையும் உண்டாக்குனார். பூமியில இருக்கிற மரம், செடி, கொடி அது எல்லாத்தையும் முளைக்க வச்சார். அதுக்கப்புறம் தண்ணீர்ல இருந்து மீன்கள், தண்ணீர்ல வாழ்ற விலங்குகள், வானத்துல பறக்கிற பறவைகள், இப்படி எல்லாத்தையும் உண்டாக்குனார். பூமியில இருந்து நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாத்தையும் படைச்சார். பிறகு ஆண்டவர் அவரை போலவே, அவருடைய ரூபத்தை போலவே மனுஷனை பூமியில மண்ணினால உண்டாக்குனார்.
மனுஷனை ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக உண்டாக்குனார். பாத்தீங்களா குழந்தைகளே, ஆண்டவர் எவ்வளவு அழகா இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்காருன்னு. அப்படித்தான் உங்களையும் ஆண்டவர் அழகா உண்டாக்கி இருக்கிறார். அதனால நீங்க எல்லாரும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிஞ்சு குழப்படி இல்லாம கடவுளுக்கு பயந்து உண்மையான நல்ல பிள்ளைகளாக வளரணும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தை அழகா படைச்சார்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இன்னொரு நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். Okay, bye. God bless you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோட இணைஞ்சிருங்க. Children's time. Hi friends, praise the Lord. நான் தான் சிக்குபூ. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். நம்ம ஆண்டவர் இந்த பூமியை எப்படி உண்டாக்குனார் உங்களுக்கு தெரியுமா? அந்த கதையைத்தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப வருடங்களுக்கு முன்ன நம்ம ஆண்டவர் முதலாவது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார்.
அப்ப பூமி வெறுமையா இருந்துச்சு. அதுல இருள் ரொம்ப இருந்துச்சு. தேவ ஆவியானவர் தண்ணீருக்கு மேல அசைவாடி கொண்டிருந்தார். அப்ப ஆண்டவர் வானத்துல இருக்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இப்படி எல்லாவற்றையும் உண்டாக்கினார். பகல், இரவு, ஆகாய விரிவு, சமுத்திரம், இப்படி எல்லாத்தையும் உண்டாக்கினார். பூமியில இருக்கிற மரம், செடி, கொடி அது எல்லாத்தையும் முளைக்க வச்சார்.
அதுக்கப்புறம் தண்ணீர்ல இருந்து மீன்கள், தண்ணீர்ல வாழ்ற விலங்குகள், வானத்துல பறக்கிற பறவைகள், இப்படி எல்லாத்தையும் உண்டாக்குனார். பூமியில இருந்து நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாத்தையும் படைச்சார். பிறகு ஆண்டவர் அவரை போலவே, அவருடைய ரூபத்தை போலவே மனுஷனை பூமியில மண்ணினால உண்டாக்குனார். மனுஷனை ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக உண்டாக்குனார்.
பார்த்தீங்களா குழந்தைகளே, ஆண்டவர் எவ்வளவு அழகா இந்த உலகத்தை உண்டாக்கி இருக்காருன்னு. அப்படித்தான் உங்களையும் ஆண்டவர் அழகா உண்டாக்கி இருக்கிறார். அதனால நீங்க எல்லாரும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிஞ்சு குழப்படி இல்லாம கடவுளுக்கு பயந்து உண்மையான நல்ல பிள்ளைகளாக வளரணும். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் எப்படி இந்த உலகத்தை அழகா படைச்சாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இன்னொரு நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன். Okay, bye. God bless you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோட இணைஞ்சிருங்க.